ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட நியூ இயர்லாம் எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நியூ இயர்னால் என்னங்க, எப்பவும் போல் நார்மலாக எல்லா நாள் மாதிரி அதுவும் ஒரு நாள் கடந்து போகும், அவ்வளோதான். பெருசாக செலிப்ரேஷன்லாம் ஒன்றும் கிடையாது. புது ட்ரெஸ் போட்டுட்டு நைட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோம், அதுதான் செலிப்ரேஷன்னா. ஏன்னா இந்த டைமில் வெளியே போனோன்னா எங்கே பார்த்தாலும் கூட்டமாக இருக்கும். பசங்களை கூட்டிகிட்டு இந்த கூட்டத்தில் போனால் கவனமாக பார்த்துக்கணும், கஷ்டமாகவும் இருக்கும். அதனால் ஃப்ரீயாக இருக்கும்போது எங்கேயாவது பீச்சுக்கு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேம்மா அப்படின்னு சொன்னாங்க பசங்க. அவ்வளோதான், சொன்னால் கேட்டுப்பாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. நல்லா மீன் வாங்கிட்டு வந்து கழுவி குழம்பு வச்சு பாதி வறுத்துட்டு பாதி குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்டோம். மீன் குழம்பு வச்சா நம்ம வீட்டில் 2 நாளைக்கு பிரச்சனை இல்லை. தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கும் மேட்ச் பண்ணிக்கலாம். நல்லா நியூ இயர்னால் என்னங்க, வீட்டில் டிவியில் விதவிதமாக படம் போடுவோம், பார்த்துட்டு நல்லா சாப்பிட்றது, சமைச்சி. இதுதான் எங்கள் வீட்டில் நியூ இயர் கிறிஸ்மஸ்னால் மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். மோஸ்ட்லி வெளியே போக மாட்டோம் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில். கூட்டத்தில் போய் ஏன் கஷ்டப்படணும், மற்ற நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம எங்கேயாவது போகலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு சாயங்காலம் சர்ச்சுக்கு போனோம். நைட்டு ஒரு 11 மணி போல் போனோம். பசங்களை தூங்க சொன்னால் தூங்கவே இல்லை. நாங்கள்லாம் தூங்க மாட்டோம், வந்து முழிச்சு தான் இருப்போன்ட்டு. ஆனால் அங்கே போய் என்ன பண்ணாங்கன்னு பாருங்கள் பசங்க. இந்த போகிறோம் சாப்பிட்றோம் வரோம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் போகிறோம் தூங்குறோம் வரோம். நல்லா அழகாக புது ட்ரெஸ் போட்டுன்னு சர்ச்சுக்கு வந்தாங்க. 10 நிமிஷம் தான் முழிச்சிருந்தா சின்னவ தூங்கிட்டா. ஒரு 1 ஹவர் முழிச்சிருந்தா பெரியவ தூங்கிட்டா. அவங்கள ஏன் வீடியோ எடுத்து வந்து காமிச்சேன், அவங்களுக்கே ஒரே சிரிப்பாக போயிடுச்சு. நாங்களா எப்படி தூங்கணும் அப்படின்ட்டு. நான் தூங்கினேன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. அதனால் வீடியோ எடுத்து வந்து காமிச்சா ஒரே சிரிப்பாக போச்சுங்க. நைட்டு வரவே லேட் ஆகிடுச்சி. அதனால் காலையில் நல்லா தூங்கி எழுந்திரிச்சி மத்தியானம் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்து சூப்பராக சாப்பிட்டோங்க. இப்படி தாங்க எங்களோட நியூ இயர் போச்சு. உங்களோட நியூ இயர் எப்படி நீங்கள் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டுக்கு பசங்க மேகி கேட்டாங்க, அதனால் மேகியும் சமைச்சி சாப்பிட்டுட்டு நல்லா டிவி பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்தோம். இந்த பசங்களை தான் கவலையாக இருந்தது. சீக்கிரமாக 10 நாள் ஸ்கூல் திறந்துட்டாங்க, லீவு முடிஞ்சிருச்சு.